Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்லா சாஃப்டாக சூப்பரான டேஸ்ட்டில் பரோட்டாவும் சிக்கன் சால்னாவும் வீட்டில் எப்படி சூப்பராக செஞ்சு அசத்திடலான்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. என்னென்ன தேவைங்கிறத பார்ப்போம்.
இதுக்கு வந்து மைதா மாவு வந்து 3 கப் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். நம்ம எவ்வளோ தூரம் ஊற வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பரோட்டா சாஃப்டாயிரும். அதனால் இப்போ நான் ஒரு ஈவினிங் 5 o'clock வந்து இப்போ மாவு பிசைகிறேன். 1 ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிடணும். அப்புறம் இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு 1 ஸ்பூனும் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு எந்த கப்பில் நம்ம மாவு அளந்துருக்கோமோ அதில் அரை கப் வந்து பால் காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துருக்கிறேன். இப்போ இதெல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்திக்கெலாம் பிசைவோம்ல, அதை மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிடணும். ரொம்ப தண்ணியாலாம் பிசைஞ்சிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம். எண்ணெய் வந்து இதில் சேர்க்க வேண்டாம். நம்ம கொஞ்சம் நேரம் ஒரு 5 to 10 minutes பிசைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து பிசைஞ்சிட்டு இப்போ இன்னும் இது வந்து நான் ஜஸ்ட்டு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு 5 to 10 minutes இதை மாதிரி நல்லா நம்ம பிசையும் போது சாஃப்டாயிரும். ஒரே நேரத்தில் நமக்கு இந்த மாதிரி 10 மினிட்ஸ் தொடர்ந்து பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஒரு 5 மினிட்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே வச்சுட்டு திருப்பி கொஞ்சம் நேரம் கழித்து ஹாஃப் அன் ஹவர் கழித்து கூட நம்ம இதை மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கிடலாம். கொஞ்சம் தேய்ச்சிட்டு இது கூட இப்போ தான் நம்ம ஆயில் சேர்க்கணும். இதுக்குள்ளே ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பியும் அதை மாதிரி லைட்டாக தேய்ச்சிக்கிடணும். ஃபஸ்ட்டு எண்ணெயாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம தேய்க்க தேய்க்க எண்ணெயெல்லாம் நல்லா உள்ளே உறிஞ்சிக்கணும். இந்த மாதிரி ஒரு 2 அல்லது 3 டைம் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு அதில் காஞ்சி போயிடக்கூடாது. அதனால் ஃபுல்லாக ஆயில் படுற மாதிரி நம்ம தடவிட்டு இதை கொஞ்சம் நேரம் வச்சிடலாம். 2 மணி நேரம் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம சால்னாக்கு வந்து மசாலாலாம் அரைச்சி சால்னா வச்சிடலாம். இப்போ நான் 1.5 ஸ்பூன் வந்து மல்லி எடுத்துருக்கிறேன். எந்த ஸ்பூனில் அளக்குறீங்களோ அதே ஸ்பூனில் அரை ஸ்பூன் வந்து பெருஜீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் ஜீரகம். 1.5 ஸ்பூன் மல்லித்தூள்னால் அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காவும் சேர்த்துருக்குறேன். இது கூட 1 ஸ்பூன் கசகசா. இதை லைட்டாக வறுத்து நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துட்டு ஆற வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயம், தேங்காய் அது எல்லாத்தையும் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வதக்கிட்டு அதையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கிடணும். அதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சோம்னா சால்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆயில் ஹீட் ஆனதும் இது கூட இஞ்சி பூண்டும் நம்ம சேர்த்துக்கணும். 8 பல் பூண்டும் 2 துண்டு இஞ்சும் நான் எடுத்துருக்கிறேன். இதை லைட்டாக வதக்கிட்டு சின்ன வெங்காயம் இன்றைக்கி சேர்த்துருக்கிறேன். ஒரு 7-8 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிடலாம்.
சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இது கூட தேங்காய் வந்து சால்னாவுக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அதனால் நான் இன்றைக்கி வந்து 2 சில் தேங்காய் எடுத்துருக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சால்னா வைக்க போகிறேன். இப்போ இந்த தேங்காய் இதெல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஆற வச்சு ஃபஸ்ட்டு அந்த தனியா எல்லாம் சேர்த்து வறுத்துருக்கோம்ல, அதை அரைச்சிட்டு அப்புறம் இந்த தேங்காய் சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு அரைச்சி மொத்தமாகவே அரைச்சிடலாம். அரைச்சி ரெடியாக தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து சால்னா செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். நல்லெண்ணெய் ஹீட் ஆனதும் ஏலக்காய், ஒரு பட்டை, 2 கிராம்பு சேர்த்துருக்கிறேன். அப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நீல வாக்கில். இதையும் சேர்த்து இது கூட வதக்கிட்டு ஒரு கையளவு புதினா மல்லி சேர்த்து, மல்லி அளவு கம்மியாக எடுத்துக்கோங்க, புதினா கொஞ்சம் அதிகமாக. இது கூட நான் 1 ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் காரத்துக்கு வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வந்து அடிபிடிச்சிடாமல் வதக்கிட்டு ஒரே ஒரு தக்காளி மட்டும் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி அதிகமாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது, அதனால் நான் ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துருக்கிறேன். தக்காளி வதங்கினதும் சிக்கன் போட்டுடலாம். இன்றைக்கி நான் ரொம்ப சிக்கன் எடுக்கலை. இப்போ நீங்கள் 1/2 கிலோ அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஃபுல்லாகவே போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கம்மியாக ஃப்ளேவருக்காக தான் நான் சேர்த்துருக்கிறேன். இப்போ சிக்கனை வந்து நல்லா எல்லாத்துலேயும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருக்கிறோம்ல, அது எல்லாமே இதில் சேர்த்துக்கிடணும். நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 4 நிமிஷம் இதில் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த சால்னாக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடலாம். சால்னாக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தாச்சும் சாப்பிட நல்லாயிருக்கும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் தண்ணியாக அதிகமாக வச்சுட்டு அப்புறம் நம்ம வற்ற வச்சு எடுத்துக்கிடலாம். இப்போ வந்து நல்லா கொதிச்சுட்டு 5 மினிட்ஸ் ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான திக்னஸ் வர வர இருந்தால் போதும். இந்த டைமில் நம்ம வந்து உப்பு எல்லாமே செக் பண்ணிக்கிடலாம். நம்ம அந்த கசகசா சோம்புலாம் சேர்த்து அரைச்சிருக்கிறதால ரொம்ப சூப்பராக சால்னாக்கு நல்ல ஒரு ஸ்மெல் கிடைக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் தண்ணிலாம் வற்றி சால்னா கரெக்டான ஸ்டேஜில் வந்துடும். இப்போ நான் மாவு ஊற வச்சு எனக்கு 2 மணி நேரம் ஆகிட்டு, 2 மணி நேரம் ஊறினதுனால ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நல்லா வலுவலுன்னு இருக்கும். நம்ம எவ்வளோ நேரம் ஊற வைக்கமோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வந்து பரோட்டா நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ வலுவலுன்னு சூப்பராக இருக்குது. நமக்கு அது பிசைறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ஸ்மூத்தாக நமக்கு இருக்கும். ரொம்பலாம் தேய்க்க வேண்டாம், லைட்டாக தேய்ச்சிட்டு நம்ம இப்போ உருண்டையாக பிரித்து பிரித்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் அது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறணும். அதுக்கடுத்து நம்ம வந்து தேய்ச்சி கல்லில் போட்டு சுட்டு எடுக்க வேண்டியதான். இதை மாதிரி மாவை லைட்டாக பிசைஞ்சிட்டு இந்த 2 விரலுக்கு இடையில வச்சு நம்ம இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சிட்டோன்னா நமக்கு ஈவனாக ஒரே சைஸில் வந்து நமக்கு வந்து மாவு வந்து உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். இது மாதிரி எல்லா மாவையுமே நான் உருண்டை பிடிச்சி வச்சுருந்தேன். எனக்கு இன்றைக்கி வந்து 6 உருண்டை கிடச்சிருக்கு. நம்ம விருப்பப்பட்ட சைஸில் எடுத்துக்கலாம். சைஸ் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா நமக்கு சீக்கிரம் கொஞ்சம் வேலை முடியும். இப்போ இது காஞ்சிடக்கூடாது, அதனால் எல்லா பக்கமும் ஆயில் படுற மாதிரி ஆயில் தடவிட்டு இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறட்டும். அதுக்கடுத்து நம்ம வந்து தேய்ச்சி போட்டுக்கலாம்.
சால்னாவும் இப்போ நல்லா திக்னஸ் வந்து கரெக்டாக இருக்குது. இந்த திக்னஸ் எனக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. உங்களுக்கு விருப்பமான ஸ்டேஜ் வரும்போது நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதான் ஸ்டவ்வை. இப்போ உப்புலாம் கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை அல்லது புதினா இலை தூவிட்டு நம்ம இறக்கி தனியாக வச்சிட வேண்டியதான். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் ஹோட்டலுக்கு வாங்குற மாதிரியே இருக்கும். நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம அந்த சோம்பு கசகசாலாம் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து ஹாஃப் அன் ஹவர் ஆகிட்டு இது வந்து நம்ம இப்போ தேய்ச்சிக்கிடலாம். ஃபஸ்ட்டு இது மாதிரி உருண்டையை எடுத்துகிட்டு லைட்டாக ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றினா தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். லைட்டாக கைட்டை விரிச்சிட்டு அப்புறம் நம்ம சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா தேய்ச்சிக்கிட வேண்டியதான். எவ்வளோ தூரம் நம்ம அதை விரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு விரிச்சுக்கணும். ரொம்ப ரொம்ப மெல்லிசாக நம்ம விரித்தாதான் நமக்கு பரோட்டா வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இது நான் இப்போ பண்ணுற மாதிரி நல்லா விரிச்சுக்கோங்க. இடையில இடையில அதில் ஓட்டை மாதிரி அந்த கிழிஞ்சு வர மாதிரிலாம் வந்துச்சுன்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் நல்லா கீழே உள்ள அந்த சர்ஃபேஸ் தெரியுது பாருங்கள், அந்த மாதிரி நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக மாவு நமக்கு தெரியணும். அந்த அளவுக்கு நல்லா நம்ம இதை விரித்தாதான் நமக்கு வந்து சாஃப்டாக நமக்கு பரோட்டா கிடைக்கும். மோஸ்ட்டாக அந்த ஓரங்கள்லாம் கொஞ்சம் தின்னாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த இதுலலாம் நல்லா விரித்து விட்டுக்கோங்க. இந்த டைம் உங்களுக்கு விரித்ததுக்கப்புறம் மேலே ட்ரையாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக ஆயில் தடவிக்கோங்க. இப்போ எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா விரிச்சிட்டேன். இந்த கார்னர் மட்டும் ஓரத்தில் லைட்டாக இது மாதிரி கைட்டை ப்ரெஸ் பண்ணி விட்ருக்கேன். அந்த இடத்துல தான் கொஞ்சம் மொத்தமாக சேர்ந்து இருக்க மாதிரி இருக்கும். இப்போது ஒரே ஒரு கார்னர்லேருந்து நம்ம மாவை எடுத்தோம் அப்படின்னா இது மாதிரி நமக்கு வரும். இதை அப்படியே நம்ம கீழே வச்சு சுற்றிட வேண்டியதுதான். இந்த மாதிரி சுற்றி அந்த லாஸ்ட் போர்ஷனை கீழ்ப்பக்கம் வர மாதிரி பண்ணிவிட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டால் அது வந்து பிரிஞ்சு வராது. அப்படி கரெக்டாயிரும். இப்போ நம்ம இதை கொஞ்சம் லைட்டாக ஆயில் நம்ம வந்து சுடுறதுக்கு லேட் ஆகும்ல, அதனால் காஞ்சிடக்கூடாது. ஆனால் லைட்டாக ஆயில் தடவிட்டு அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை மாதிரி எல்லாத்தையுமே நம்ம பண்ணிட வேண்டியதான். இந்த விரித்து விடுறதுக்கு வந்து ஹோட்டலில் பண்ணுற மாதிரி அந்த அடிக்கிற மாதிரியும் பண்ணலாம். நீங்கள் ஒரு கர்ச்சிஃப் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வந்து மாவுலேயும் அதே மாதிரி பண்ணிடலாம். அது பண்ணாலும் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு பிகினராக இருந்தால் நம்ம இதை மாதிரி ட்ரை பண்ணிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா இதை தேய்க்கணும், அவ்வளோதான். இடையில அந்த ஓட்டை மாதிரிலாம் வந்தால் எந்த பிரச்சனையுமே இல்லை. கீழே உள்ள சர்ஃபேஸ் தெரியணும். அந்த அளவுக்கு நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக மட்டும் தேய்ச்சிட்டிங்கன்னா போதும். இதில் லைட்டாக தானே திக்னஸாக இருக்குது அப்படின்னு டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லாத அளவுக்கு தேய்க்காமல் இருந்தீங்கன்னா நமக்கு வந்து கல்லில் போட்டு எடுக்கும்போது ஹார்டாக இருக்கும். இது மாதிரி நல்லா விரித்தாதான் நமக்கு வந்து சாஃப்டாக பரோட்டா கிடைக்கும். இது மாதிரி நம்ம எல்லா உருண்டைகளையும் இது மாதிரி செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் கல்லை வந்து நம்ம ஹீட் பண்ணிக்கிடணும்.
கொஞ்சமாக ஆயிலும் தடவிக்கிறேன். இப்போ நான் 6 உருண்டைகளையுமே வச்சுட்டேன். இப்போ கல் வந்து ஹீட்டாக இருக்குது. கல் ஹீட்டானு இப்போ ஒரு இதை எடுத்து நம்ம கையில் நல்லா இதை மாதிரி ப்ரெஸ் பண்ணாலே ஈஸியாக ஸ்மூத்தாக வந்துடும். நல்லா லைட்டாக விரித்து விட்டா அப்படி லேயர் லேயராக வெளியில் மேலாக்கே நமக்கு நல்லா தெரியும். அல்லது உள்ளங்கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிடுங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ உடனே கல்லில் போட்டுற வேண்டியதான்.
கல் ஹீட்டானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாக ஹீட்டாக இருந்தால் கருகிரும். அதனால் லைட்டாக ஆயில் ஊற்றிட்டு நம்ம இந்த பரோட்டா மாவை போட்டுற வேண்டியதான். ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு கருகிராமல் நல்லா வேகிற அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். தேவைப்பட்டால் ஆயில் லைட்டாக மேலே தெளிச்சுக்கோங்க. அவ்வளோதான். லேயர் லேயராக சூப்பராக சாஃப்டாக நமக்கு வந்து பரோட்டா ரெடி ஆயிரும். ஒரே கல்லில் ஒரே டைமில் 2 பரோட்டா கூட பண்ணிடலாம். நம்ம சூடாக வெளியில் எடுத்தோடனே இதை மாதிரி நீங்கள் அடிச்சிட்டா நல்லா லேயர் லேயராக பிரிஞ்சு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிரும். அவ்வளோதான். சூப்பராக சுட சுட பரோட்டா ரெடி ஆகிட்டு சிக்கன் சால்னாவுமே நமக்கு ரெடி ஆகிட்டு சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியதான்.